என் நெனப்பாவே இருப்பவரே ஏசையா, உம்மை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. கைதட்டலாமே. என் நெனப்பாவே இருப்பவரே ஏசையா, உம்மை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான். அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான். ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். அந்த அன்புக்கு முன்னாலே உங்க உலகம் பெருசுதான், உங்க வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். அன்னாள நினைச்சவரே, ஆண் குழந்தையை கொடுத்தவரே. அன்னாள நினைச்சவரே, ஆண் குழந்தையை கொடுத்தவரே. ஆபிரகாமை நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. ஆபிரகாமை நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. உங்க அன்புக்கு முன்னாலே உங்க உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏழையை நினைச்சவரே, தாய் கருவில் தெரிஞ்சவரே. ஏழையை நினைச்சவரே, தாய் கருவில் தெரிஞ்சவரே. பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீரே. பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றி. உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல இந்த உலக பெருசுதான். ஹல்லேலூயா.